இந்த படம் வந்து இப்போ வைஜெயந்தி ஐபிஎஸ்ங்கிறது ஒரு ஏற்கனவே விஜயசாந்தி நடித்த ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம். அந்த we for விக்டரிங்கிறதுனால மறுபடியும் வனிதா விஜயகுமார் இதில் நடிச்சிருக்கிறதுனால மறுபடியும் இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். நீங்கள் சைலண்டாக இருக்கிறத பார்த்தா உங்கள் மனசுக்குள்ளேயே வாழ்த்துறீங்கன்னு நினைக்கிறேன். வினோத்குமார் வந்து ரொம்ப நம்ம நீண்ட நாள் நண்பர். அவர் இந்த படத்தில் கொஞ்சம் கூடவே இருந்து எல்லாம் முடிச்சிருக்கிறாரு. அவரே தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ அவருக்கு உறுதுணையாக நம்ம இன்றைக்கி சனிக்கிழமை நான் கருப்பு பண்ணி நினைச்சிட்டு வந்த விஜய் வந்து கூட இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் ஒரு கைத்தட்டல் போட்டிங்கன்னா ரெண்டு பேருமே நல்ல தேட்டராக பார்த்து போடுவாங்க. ஸோ இந்த மா இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நீங்கள், அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து ஊடக நண்பர்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பொதுவாக ஒருத்தர் சொல்லுவாங்க, சான்ஸ் கேட்டு வர்ற ஒரு டைரக்டரு வருவார், முதல்ல சான்ஸ் கேட்டு நடந்து வருவார். படம் எடுக்க ஒரு தயாரிப்பாளர் காரில் வருவார். படம் முடிஞ்சும் போது படம் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா சான்ஸ் கேட்டு வந்தவர் காரில் போவார், காரில் வந்த தயாரிப்பாளர் நடந்து போவார். இன்றைக்கி அந்த சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவ்வளோ துணிச்சலாக படம் எடுத்திருக்காங்கன்னா முதல்ல இந்த தயாரிப்பாளர் நம்ம இவரை பாராட்டணும் நம்ம. ஏன்னா சினிமா வந்து இன்றைக்கி வந்து அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இன்றைக்கி கூட நேற்று கூட பெப்சி கூட வந்து உட்காந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்திருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்தில். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து எல்லாமே ஒரு தியாக மனப்பான்மையோட படத்தில் ஈடுபாட்டோடு இருந்தால் தான் அடுத்த ஒரு ஸ்டே லெவலுக்கு சினிமா போகும். ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட வந்து உள்ளங்கையில் படம் வந்துருச்சு.
மொபைலில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேட்டரில், ஆனால் ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தேட்டரில் போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பார்க்குறது வந்து கண்ணுக்கு பெரிய கெடுதல், மூளைக்கு பெரிய பாதிப்புன்னு இப்போ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபோனை அவசரத்துக்கு அவசியத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிட்டு படங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங் நீங்கள் உங்களை நீங்களே காசு கொடுத்து அழிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து தேட்டரில் போய் படம் பாருங்க. இப்போ தேட்டரில் கட்டணங்களும் குறைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்குது. அதே மாதிரி பார்க்கிங்க்கு வந்து கட்டணத்தை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து. ஸோ இனிமேல் வந்து சின்ன படங்களுக்குன்னு டெய்லி நூன் ஷோ கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பதினோரு மணி பதினொன்றரை மணி காட்சி மட்டும் சின்ன படங்களுக்குன்னு, அதாவது சிறு முதலீடு தயாரிக்கப்பட்ட சிறப்பான படங்களுக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்குது. ஸோ இனிமேல் வந்து ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி சினிமா போயிட்டுருக்குது. அதுக்காக எல்லா அமைப்பு தலைவர்களும் வந்து உட்காந்து தன்னலம் கருதாது பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி எல்லா செக்டார்லையும் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தயாரிப்பாளராக தான் இருக்காங்க. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எல்லாமே ப்ரொடியூசர்ஸ் தான். ஆனால் நடிகர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ச தலைவர் நாசரும் தயாரிப்பாளர் தான், செயலாளர் விஷாலும் தயாரிப்பாளர் தான். பெப் இருபத்தி நாலு யூனியன் அடங்கிய பெப்சியோட தலைவர் ஆர்கே செல்வமணியும் ஒரு தயாரிப்பாளர் தான். அதே மாதிரி எழுத்தாளர் சங்கத்தில் தலைவராக இருக்க கே பாக்கியராஜும் ஒரு தயாரிப்பாளர் தான். இயக்குனர் சங்கத்தில் இருக்கிற நம்ம ஆர்வி உதயகுமாரும் தயாரிப்பாளர் தான். ப்ரொடக்ஷன் மேனேஜர் யூனியனில் தலைவராக இருக்க பாலகோபியும் தயாரிப்பாளர் தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்னத்திரை இயக்குனர் சங்க தலைவராக இருக்க ஹரிராஜனும் தயாரிப்பாளர் தான். ஸோ எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க தயாரிப்பாளர்கள். ஸோ இந்த தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் ஒரு காலத்தில் திரையுலக பிரம்மாக்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த தயாரிப்பாளர்கள் சில சிக்கலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அதை சரி பண்ணணும். அதை தொழில்நுட்ப கலைஞர்களும் நடிகர்களும் சேர்ந்து அதை சரி பண்ணுறதுக்கான வே பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. திரையரங்கு உரிமையாளர் கூட நடக்குது, வினேஸ்வர் கூட நடந்துகிட்ருக்குது. ஸோ மீண்டும் சினிமா மிக செழிப்பாக வளரணும். அதுக்கு இந்த வைஜெயந்தி ஐபிஎஸ் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு உங்கள் கைத்தட்டலோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரில் மேலான இரத்தத்தின் இரத்தமான ரசிகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நே- இனிய வேளையில் உங்களை வாழ்த்துறேன். என்னுடைய இனிய சகோதரர் வினோத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே என்னை வைரல் ஆக்குனவர் ஒரு மூன்றரை கோடி பேர் பார்க்க வச்சார் வெறும் ஃபோட்டோ ஸ்டில்லுக்காக. வேறு யாரும் இல்லை, என்னுடைய ரொம்ப நெருங்கின தோழி வனிதா அவர்கள் பிக்கப்புங்கிற படத்தில் நான் நடிச்சிருக்கோம். அதன் சார்பாக இந்த படத்தை ஒரு பார்த்தீங்களா, நான் சொல்ல நினச்சேன் சொல்லிட்டாங்க, பரவாயில்ல, அது அப்படியே நடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அம்மா ஆந்திராவில் நம்ம அமெரிக்காலே என்ன கேட்டாங்க ஒரு பாட்டி. என்ன சார் எங்கே டைமே இல்லையா? டைம் இருந்தால் தானே அதான் நடக்கிறதுக்கு. நீங்களும் தாய்லாந்து போகிறீங்க, நானும் இங்கிட்டு போகிறேன். எனக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், ஒரு ஹனிமூன் போயிட்டு வந்துடுவோம். இந்த ஆடியோ லான்ச்சில் நான் ரொம்ப வைஜெயந்தி ஐபிஎஸ்ன்னு சொன்னேன்னா யார் தம்பி நடிக்கிறா அப்படின்னா இந்த மாதிரி வனிதா நடிக்கிறான்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னை கூப்பிட்டாரு, நீங்களும் போலீஸ் ஆஃபீஸராக நடிகண்ணே. நான் சொன்னேன், வேணாம் தம்பி, போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிட்டேன், மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்லு, அந்த மாதிரி கெட்ட கேப்டனா கொடுத்த அப்படின்னா சரின்னு இருக்கார். மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கி சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் ஒரு பேஸ் மட்டம். அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டுனது அவர் தான். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது டாக்டர் தினகரன், அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர். எனக்கு பல முறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு. கைரேசான டாக்டர் அவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். மற்றும் செல்வகுமார், நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள். சவுந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு தூணாக இருக்கார். கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிறத நம்பிக்கை இருக்குது. வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு. நிறையா தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. பார்க்கும்போது நல்லாயிருக்கு. சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு. ஐயோ ஐயோங்கிறாரு படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்ணுறாரு. எனக்கு பயந்துட்டு என்னடா அப்படி பேசுகிறாரு பாடுறாருன்னு. படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். வனிதாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா பிக்கப்பில் பார்த்து இப்போ தான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன். அவங்க அதோடு போனது தான் தாய்லாந்து போயிட்டாங்க, எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ பார்த்தோன்னே எனக்கும் அவங்களுக்கும் ஒரு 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 மேக்னெட். அடுத்தது பிக்கப்புடைய ஆடியோ லான்ச்சு கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும், ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். வினோத் வந்து இது முடித்தோடனே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கார். என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிகையாளரும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த படத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இன்றைக்கி ஹீரோ கைக்குள்ளே போயிடுச்சு. அது உண்மை, ஒத்துக்கணும். நம்ம ஹீரோ கையில் போயிடுச்சு. ஒரு இயக்குனர்கிட்ட ஒரு ஹீரோ கதை கேட்டு கேட்டோடனே என்ன பண்ணுறாங்க, அடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி இந்த இந்த டேரக்ட் நான் கதை கேட்டிருக்கேன், கதை ஓகே, நாளைக்கு வரவழைச்சு நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிக்கிங்க அப்படிங்க, அட்வான்ஸ் கொடுத்துருங்கிறாங்க. அந்த ப்ரொடியூசர் கதை கே கேட்குறாரா? கேள்வி. ப்ரொடியூசர் கதை கேட்டு அவருக்கு பிடிச்சிருந்தா தான் படம் பண்ணுறாரா? ஒன்றே ஒன்று, ஒரு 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 சாபக்கேடு, ஒரு பெரிய ஹீரோ கால் ஷீட் கொடுத்துட்டா அவர் ஒரு கதையை ஓகே பண்ணிட்டாருன்னா அந்த கதை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, அந்த பிடிச்ச படம் முடிச்சே ஆகணும். உண்மை என்னென்ன ஹீரோ கூட தீர் தீர்மானிக்கிறாங்க. ஆமாம், தீர்மானிச்சிட்டாங்க. அப்போ அது ஒரு அந்த தயாரிப்பில் கதையை கேட்டு வேறு கதையை கேட்டுக்கலாம்னா அடுத்த பிடிச்ச கா கால்ஷீட் போயிடுது. ஓகே, அப்போ அப்புறம் பண்ணிக்குவோம், வேறு கதையை செலக்ட் பண்ணுவோம் அப்படி இந்த அந்த டைரக்டரை இன்னொரு பிடிச்சி அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நடக்குது. என்ன அப்போ இங்கே சினிமாவுக்கு கதை தான் முக்கியம். அந்த கதைக்கான யார் அதை டிசைட் பண்ணுறது? சார், பெரிய ஸ்டார் ஒரு ஒரு முப்பது நாற்பது படம் பண்ண ஒரு முப்பது நாற்பது படம் பண்ண ஒரு ஹீரோக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கதை நாலேஜ் வந்துடும். அப்போ அவ கதையை டிசைட் பண்ணுற ஒரு அத்தாட்டி உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அனுபவம் இருக்குல்ல, அனுபவம் தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஒரு நாலு படம் பண்ண ஹீரோ அஞ்சாவது படத்துக்கு அவர் கதை கேட்டு அவர் பிடிச்சி அனுப்புகிறார். என்னைக்கு இந்த சினிமா எப்போ நல்லா இருந்துச்சு? ஒரு க ஒரு தயாரிப்பாளர் ஒரு டைரக்டர் கதை கேட்டு அந்த கதை நல்லா இருக்குது, இந்த கதைக்கு யார் நடிச்சா நல்லா இருக்கும், இந்த கதைக்கு விஜய் நடிச்சா நல்லா இருக்குமா, அஜித் நடிச்சா நல்லா இருக்குமா, கார்த்திக் நடிச்சா நல்லா இருக்குமா, தனுஷ் நடிச்சா நல்லா இருக்குமா, அப்போ இந்த கதைக்கு தனுஷ் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த டைரக்டரை தனுஷ்ட அனுப்பி அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி கதை சொல்லி அவருக்கு ஓகேன்னா அப்படி படம் எடுத்தாங்களே, அப்போ தான் சார் சினிமா ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஒரு தயாரிப்பு கதையை ஓகே பண்ணி இந்த கதைக்கு யார் ஹீரோ, அவருக்கு என்ன சம்பளம், அது வேறு விஷயம், அது அவர் அந்த மார்க்கெட்டுக்கு சம்பளம் வாங்குறாரு, அது அடுத்த விஷயம். கதை அஸ்திவாரம், இங்கே அஸ்திவாரம் ஆடி போச்சு, பிடிச்சிருக்கும் கதைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போ நீங்கள் மற்றெல்லாம் பேசுகிறோம், நான் பேசுகிறது ஒரு அடித்தரமான மேட்ரு, இதான் முக்கியம். கதை இல்லாமல் நீங்கள் ஷூட்டிங் போக முடியாது, கதை முக்கியம். அப்போ அங்கேயும் கோட்டை விடுறீங்க ப்ரொடியூசர்ஸ், அங்கே கோட்டை விடுறதுனால தான் ஒரு கதை வந்து என்ன தெரியாமல் போகும்போது தான் இது என்ன படிச்சு அடங்குது. எண்பது கோடி அப்படிங்கிறது ஷூட்டிங் செலவு எண்பதுன்னா நாளைக்கு நூற்றி ஐம்பது கோடி இருக்குது. ஏன்னா நீங்கள் கதையை வந்து ஒரு உள்வாங்கி இவ்வளோ ஆகும்னு படிச்சுட்டு போடலை. அப்புறம் ஒரு டைரக்டர் கூப்பிட்டு முதல்ல என்ன படிச்சுட்டு ஆகும் பேசணும்.
இந்த விஷயங்கள்லாம் இது மற்றது மா ஹீரோக்கள் சம்பளம், அது இது செலவுகள், அது அடுத்த விஷயம் சார், அதெல்லாம் சரி பண்ணிடலாம். கதையில் வந்து பண்ணணும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, பெரிய சில ஹீரோக்கள் ஒன்று, அவங்க நிறைய படம் பண்ணவங்க கதை கேட்குறாங்க, ஓகே. ஒரு ரெண்டாம் தரத்தில் உள்ள ஹீரோக்கள் கூட என்ன பண்ணுறாங்க தெரியுமா, கதை கேட்குறதுக்குன்னு சில ஆள் வச்சுருக்காங்க சார். விஜயம் சார் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. என்ன பண்ணுறாங்க, அவங்க கதை கேட்க மாட்டாங்க. ஒரு டேரக்டர் வந்தால் நீங்கள் உங்களோட கதை சொல்லுங்கிறாங்க. அப்போ ஒரு ஹீரோவுக்காக இன்னொருத்தர் அந்த கதை ஞானம் உள்ளவர் யார் ஒருத்தர் கதை கேட்குறாரு. அவர் ஓகேனதுக்கப்புறம் தான் ஹீரோ கேட்குறாரு. ஹீரோ கேட்டு அவருக்கு முடிச்சு போச்சுன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து எந்த பிடிச்சிருக்க கால் ஷீட் கொடுத்துருக்காங்களோ அங்கே ஃபோன் பண்ணி நம்ம கதை கேட்டுருக்கு கேளுங்கன்னு அனுப்புகிறாங்க. போய்கிட்டு நான் சொல்கிறேன், ஒரு ஹீரோ ஒரு ரெண்டு கோடி சம்பளம் வாங்குகிற ஹீரோ தனக்கு வர கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காரு ஆள் வச்சுருக்காரு. இருபது கோடி பட்ஜெட்டுக்கு ரெண்டு கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ அந்த கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆளை வச்சு கதை கேட்டு நல்லா இருந்தால் பண்ணிட்டாரு. இருபது கோடி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா ப்ரொடியூசர், நீங்கள் ஏன் அதுக்கு ஆள் வைக்கக்கூடாது? இப்போ நமக்கு அது வேலை இருக்குது, நமக்கு அந்த கதையை கணிக்கிற இது இல்லைன்னா ஓகே, அந்த ஹீரோ கதையை ஓகே பண்ணிட்டாரு, அந்த கதையை கேளுங்கப்பா அப்படின்னு ஒரு நாலு பேரை வச்சு நல்ல அனுகூல ஆளை வச்சு நீங்கள் கேளுங்க, ஒத்து வரும் ஒத்து வராதான்ட்டு. அப்போ ரெண்டு கோடி வாங்குற சம்பளம் வாங்குற ஹீரோ கதையை கேட்குறாரு, இருபது கோடி இன்வெஸ்ட் பண்ணுற ப்ரொடியூசர் வந்து காசு கொடுக்குற மட்டும்தான் இருக்கு வேலையாக இருக்குது. நான் எது சொல்ல வரேன்னா, கதை தான் சார் முக்கியம். ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து உங்களுக்கு கதை பிடிச்சி கேட்டு கதை பிடிச்சிருந்தா பண்ணுங்க, பிடிக்காம பண்ணிங்கன்னா லாஸ் தான் வரும். அப்புறம் எந்த பெரிய எவ்வளோ பெரிய ஹீரோ நடித்தாலும் சரி, அது கதை சரியில்லைன்னா லாஸ் தான் வரும். சும்மா கொஞ்சம் நஞ்சமாக ஏழ்நூறு கோடி பட்ஜெட்னா முப்பது முப்பத்தஞ்சு கோடி லாஸ் வருது, நாற்பது கோடி லாஸ் வருது. எங்கே ஹீரோ கால்ஸ் கொடுத்தாரு ஓகே, அவர் நான் சார் இப்போ சொல்கிறேன், ஹீரோக்கள் சம்பளங்கிறது ரெண்டாவது விஷயம்தான். கதை ஹீரோ கதை ஓகே பண்ணாலும் அந்த கதை உங்களுக்கும் ஓகே இருக்கணும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும்.
ஆர்டிஸ்டாக பேசுகிறதா ஆர்டிஸ்டாக பேசுகிறதா ப்ரொடியூசராக பேசுகிறதான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப ஒரு டிஃபிகல்ட் ரோலுங்க. அதாவது ஆர்டிஸ்டாக இருந்தால் நம்ம வெறும் ஆர்டிஸ்டாக இருந்தோம்னா ஆர்டிஸ்டாக யோசிச்சுட்டு ப்ரொடியூசரோட கஷ்டம் வந்து புரிஞ்சிக்காத பல ஆக்டர்ஸ் இருக்காங்க. மேக்ஸிமம் அப்படி தான் இருக்காங்க. அது வந்து பெரிய உச்ச நடிகராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயன்ற சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கூட ப்ரொடியூசரோட கஷ்டம் எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ரொடியூசராக தான் இங்கே பேசுகிறேன் பேசணும். ஏன்னா வந்து இன்றைக்கி ஆக்சுவலி நான் வந்து என்னோட படம் ப்ரொடக்ஷன் வந்து இந்த வருஷம் திரும்பி I started a film and அதோட படப்பிடிப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தாய்லாந்தில் ஷூட்டிங் முடிச்சுட்டு I came back. So post production work போயிட்டு இருந்தது. அதில் வந்து டேட்ஸ் காரணமாக because of the producers council எடுத்த தீர்மானம் அண்ட் ஆர்டிஸ்ட் டேட்ஸ், ஐ என்னோடய படம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுன்றதுனால ஒரு சங்க் ஆஃப் டேட்ஸ் எல்லாம் ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், நிறைய நடிகர்கள். ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து எனக்கு மண்டேலேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் டிஸ்கஷன் வந்து தீவிரமாக, because it's like I didn't plan it, கொஞ்சம் சேஞ்சஸ் ஆச்சு. எடிட் பார்த்துட்டு ஒரு பெட்டர் வெர்ஷன் க்ரியேட் பண்ணோம். ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து சத்தியமாக இன்றைக்கி வந்து நான் எனக்கு இங்கே வர வர்றதுக்கான இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். அண்ட் நான் யூஸ்வலாக எல்லா ப்ரெஸ் மீட்டுக்கும் வருவேன், உங்களுக்கு தெரியும். நான் நடிக்கலைன்னா கூட என்னை கூப்பிட்டா ப்ரொடியூசர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, டைரக்டர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு I will come. ஆனால் இன்றைக்கி வந்து நானே வந்து நடித்த படத்துக்கு நான் வர முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். Very very important work, because அது வந்து வெரி க்ரூஷியல். என்னோட என் பணம் நான் போட்டிருக்கேன், என் பொண்ணு பணம் போட்டிருக்கா. ஸோ அந்த சுச்சுவேஷனில் அப்புறம் நான் நினச்சேன், இருக்கிற பிரச்சனையில் இப்போது நம்ம இத்தனை நாள் ஒழுங்காக காண்டாக்டில் இருந்தோம், கரெக்டாக இதில் பார்த்து நான் போகலன்னா என்னை காலி பண்ணிடுவாங்க. At any cost I have to be there for my producer and for my director and my for my film. So இன்றைக்கி வந்து அந் அது ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் யா, அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே வந்து இப்போது இந்த மாதிரி ப்ரெஸ் ப்ரெஸ் மீட் வந்து இப்போது கம்ப்ளைனிங் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. எல்லாரும் எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது என்ன சொல்கிறது, அது நமக்கு தான் அசிங்கம். ஏன்னா பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, ஒரு கார்ப்பரேட் நடத்துகிறாங்கன்னா அவங்களோட பிரச்சனைகள்லாம் எல்லாத்தையும் வெளியில் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறது இல்லை. அந்த பிராண்ட் இமேஜ் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற இந்த சினிமாவில் வேறு வழி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். நானும் அந்த பாடு படுறேன். உண்மையாக சொல்கிறேன், it's no joke. நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு தான், ஆர்டிஸ்ட்டாக யோசிப்பேன். ஒரு ஆர்டிஸ்ட் டேட் வாங்கி நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து வேற ஒரு படத்துக்கு அவங்க கொடுத்துருக்கலாம். ஆர்டிஸ்டாகவும் யோசிக்கிறனால நான் நிறைய யோசிப்பேன். ஆனாலும் அதை மீறி எல்லாரும் அப்படி யோசிக்கிறது இல்லைங்கிறது மட்டும்தான் இங்கே பிரச்சனை. எனிவே, I wish இந்த situation changes. Coming back to the film, அதான் இந்த கதை கேட்குற விஷயம் சொன்னாங்க. நான் எப்போவுமே எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லுவேன், எனக்கு கதை நான் கேட்குறது இல்லை, நான் என்னோட லைன். ஏன்னா நான் வந்து எடுத்தோடனே வந்து மே மேடம் நீங்கள் தான் ஹீரோயின், நீங்கள் தான் மெயின் லீட் பண்ணுறீங்க, கதை கேட்குறீங்களா அப்படின்னு ஆக்சுவலி வந்து இப்படி பை மிஸ்டேக் ஆக்சிடென்டலாக கதை கேட்காத ஒரு ஹேபிட் ஒன்லி. என்னோட கேரக்டர் என்ன, எத்தனை நாள் ஷூட்டிங், ஓகே என்ன கெட்டப், அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் சின்ன படங்களும் ஒத்துக்கிறேன். அவங்க பட்ஜெட்டுக்கு என்ன அவங்களால கொடுக்க முடியுன்றதுக்கு I really go down and accept, because அவங்களுக்கு நம்ம வேணும், அந்த கேரக்டருக்கு வேணும், அந்த படத்துக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகும்னு அவங்க நம்புறதே வந்து இன்றைக்கி இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன். ப்ரொடியூசர்ஸை thank பண்ணுறேன். டைரக்டர்ஸ் வந்து நம்மளை அந்த கேரக்டருக்கு வந்து செலக்ட் பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த லிஸ்ட்டில் ஒரு சில படங்கள் நான் சொன்னேன், I think one ஒரு ஃபியூ ஃபிலிம்ஸ், அதில் Thandupalayam also was one. Just வந்து ரெண்டு நாள் ஒர்க் பண்ணுங்கன்னாங்க, பார்த்தா போஸ்டரில் நான் தான் பெருசாக நிற்கிறேன். ஐயோ இது எப்படி நடந்ததுன்னு. அந்த மாதிரி தான் வந்து ஆக்சுவலி வந்து வினோத் இஸ், எனக்கு வினோதை தெரியும். வினோத் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு பேசினார். பிக்கப் படத்தில் வந்து பவர் ஸ்டாரும் நானும் வந்து பண்ணுறோம். அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து வினோத். ஸோ அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு படம் நான் பண்ணுறேன் நடுவில், அதில் வந்து நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணும் தான் சொன்னார். நான் சொன்னேன் சொல்லுங்கள் அப்படின்னா, போலீஸ், அந்த போலீஸ் யூனிஃபார்மை நான் எந்த நேரத்தில் தைச்சேனோ தெரிலங்க, அந்த ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் வச்சு பத்து படம் முடிச்சிட்டேன். ஆனால் சீரியஸாக அதை போடும் போதெல்லாம் ஒரு பயங்கர, அதாவது அதை எப்படி தைச்சு I got, நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ரோல் வந்து அந்த போலீஸ் யூனிஃபார்ம் வந்தப்போ சொன்னார், மேடம் உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் காஸ்டியூமர் எடுத்துக்க சொல்கிறேன்னு. நான் சொன்னேன் இல்லைங்க எவ்வளோ செலவாகும் அதுக்கு அந்த காஸ்டியூம் தைக்கிறது, because I know it is expensive, அது சாதாரண ட்ரெஸ் கிடையாது. ஸோ அப்பா நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால் எனக்கு தெரியும் it is எக்ஸ்பென்சிவ்னு. ஸோ நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், காஸ்டியூமர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி செவன் தௌசண்ட் சம்திங் ஆகும் மேடம். என்னோடய காஸ்டியூமர் பர்சனல் சாய் அவங்க கிட்டே கேட்டேன் நான், இந்த மாதிரி எனக்கு நல்ல போ போலீஸ் யூனிஃபார்ம் வேணும், அது கரெக்டாக ஸ்ட்ரெச் ஆகணும், கிழியக்கூடாது, எனக்கு நல்ல ஒரு யூனிஃபார்ம் செட்டப் வேணும், அந்த ஏன்னா அந்த ஃபிட்டு ரொம்ப முக்கியம் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு. ஸோ நான் கேட்டேன், அவர் சொன்னார் சம் சம் டுவெல் தௌசண்ட் ஆகும். நான் சொன்னேன் நீங்கள் வந்து எனக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக என்னமோ சொ கொடுத்துருங்க, நான் வந்து பேலன்ஸ் போட்டு நான் நான் தைச்சிக்கிறேன், பட் நான் திரும்பி கொடுக்க மாட்டேன், நான் வச்சுக்கிறேன்னு. அந்த ப்ரொடியூசர் வந்து ஓகே மேடம் சந்தோஷம் அப்படின்ட்டு கொடுத்துட்டாரு. ஸோ நான் வந்து அந்த செட்டப் ரெடி பண்ணேங்க. சத்தியமாக சொல்கிற பத்து படம் அதில் போடும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபிட்டாக தைச்சிருப்பார் சாய், சிவா அவரோட பார்ட்னர். அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் நான் அதை போடும்போது அதான் என்னோட வெயிட் மிஷின். ஒரு நான் இப்படி உட்காந்து எந்திரிக்கலாம் அவ்வளோதான், அப்படி இருக்கும் அந்த ஃபேப்ரிக்கு. ஆனால் அதுதான் என் ஓகே நான் வேட்டு போடலை இல்லை இழைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. Luckily I got this role. But சொல்ல வந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா நான் தான் வைஜெயந்தி ஐபிஎஸ்.
இது எப்போ நடந்ததுன்னு எனக்கு படம் நடிக்கும் போது நாங்கள் விட்டு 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 எடுத்தோம். ஒரு சின்ன ப்ரொடியூசரோட பிரச்சனை, சின்ன பட்ஜெட்டோட பிரச்சனை is definitely கன்சாலிடேட்டடாக வந்து இத்தனை நாள் ஷூட்டிங் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் பண்ணும் போதெல்லாம் நான் அப்படி தான் எடுத்தேன். ஒரு ஒன் இயர் விட்டு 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 எப்பெல்லாம் கொஞ்சம் பணம் வருதோ will take the film. அதான் பேஷன். ப்ரொடியூசருங்கிறது வெறும் ப்ரொடியூசர் இல்லை, அந்த லவ் ஃபார் சினிமா. நமக்கு இருக்கிற பத்து பைசா கூட அந்த படத்தில் போடணும். தோல்வி அடைஞ்சாலும் திரும்பி வந்து இங்கே தான் போடணுன்றது வந்து it is அது ஒரு அடிக்ஷன் மாதிரி, அவ்வளோதான். அதுக்கு வந்து அது ஒரு வியாதின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நடந்தது தான் வைஜெயந்தி ஐபிஎஸ். அந்த டைட்டில் அதுக்கு நான் தகுதியா இல்லையான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. இதெல்லாம் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. Because நான் சின்ன குழந்தையா வந்து அப்பா நடிச்சிருப்பாங்க கர்த்தவ்யம், I think in Telugu. Vyjayanthi I P S, Vijayashanti is the original lady super star. நாங்கள் பார்த்து வள வளர்ந்த லேடி சூப்பர் ஸ்டார் அந்த காலத்தில். And she's she deserves that title also. So அந்த படம்லாம் வந்து நான் ஷூட்டிங் போயிருக்கேன், அப்பாவோட ஷூட்டிங் போயிருக்கேன். அண்ட் அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் இந்த ஸ்டேஜில் அமையும், இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்ககிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறதே வந்து it's it's more than anything. And thank you to the producers and the director Manoj and God. It's all, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் எப்போவுமே சொல்கிறது தான், லைஃப்பில் வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள். பிக் பாஸோட டேக்லைன் தான். சத்தியமாக life is mysterious. God works in his own ways. Sometimes வந்து அன்பிலீவபிளாக இருக்கும். ஆனால் ஏன் அது நடக்குது அப்படின்னா நம்பிக்கை தான். You have to believe. எல்லாரும் சொல்லுவாங்க முடியாது, நடக்காது, தெரியாது, எல்லாமே சொல்லுவாங்க. அதை மீறி நமக்குள்ள நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும், கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும், யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை வைக்கணும். You have to keep going. அதுதான் ஒரே ஒரு solution. And trust me, I know I am very experienced in this. நீங்கள் பிலீவ் பண்ணால் miracles do happen, definitely happens. So எல்லாருமே பிலீவ் பண்ணுங்கள். And I wish the film grand success. And yeah, thank you and lovely to see you all again. Thank you.